தனக்காரன் பெரும் பணக்காரன் குருபகவான் சிம்மராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மேசராசியில் கேது பகவானுடைய சாரம் அஸ்வினி சாரம் பெற்று இந்த கே குரு பகவான் அவருடைய விசேஷ தனபார்வையை சிம்மராசியில் உள்ள காலசுப்புருஷனுக்கு பத்து கூடிய சுக்கிர பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான் என்று சொல்லக்கூடிய மூன்று பணக்கரங்களை பார்க்கும் அமைப்பும், அவருடைய மூன்று ஏழாவது விசேஷ பார்வையை சிம்மராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாமனையை பார்க்கும் அமைப்பும், ஏ ஒன்பதாவது பார்வையாக காலபுருஷனுக்கு ஒன்பதுக்குரிய பாக்கியஸ்தானத்தை சிம்மராசிக்கு ஐந்தாம் வீட்டை யோக ஸ்தானத்தை யோகாதிபதி பார்க்கும் அமைப்பும் ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டு இந்த ஜாதகருக்கு சிம்மராசிக்கு இரண்டாம் வீட்டில் இரண்டுக்கு அவருடைய புதன் பகவான் அதி உச்சம் பெற்று இருந்தால் இந்த ஜாதகர் தனவரவும் பணவரவும் பொருள் வரவும் குபேர தனயோகம் பெற்று என்றும் அசாத்தியமான முறையில் ராஜாங்க வாழ்வு வரும் ராஜயோகம் பெற்றவராக இருப்பார்.